கட்டுக்கதைகளை கொண்டு அதிகமாக நம்பப்பட்டு அதிகமாக போலியான செய்திகள் இந்த மஹ்தியை பற்றி பரப்பப்பட்டிருக்கிறது. இன்னும் சில நபர்கள் உண்மையான பல செய்திகள் வந்திருந்தும் உலகத்தினுடைய புத்தியை காரணம் காட்டி அதையும் மறுத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் மஹ்தி என்றால் யார் என்பதை உணர்ந்து கொள்வது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. காரணம், மஹ்தியை பற்றி தெரிந்து கொள்வது, மஹ்தியை பற்றி உணர்ந்து கொள்வது, அவரை பற்றி உண்டான சரியான புரிதல் இந்த உம்மத்திற்கு தேவை. அப்படி தேவை இல்லாமல் போனதினால் இந்த உம்மத்தினுடைய அறிஞர்கள் மஹ்தியை பற்றி தெளிவான விளக்கத்தை பாமர மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்காததினால்தான் பஞ்சாபில் பிறந்த காதியானி எல்லாம் தன்னை மஹ்தியாக அறிமுகப்படுத்தி கொண்டான். தன்னை நான் தான் மஹ்தி, எதிர்பார்க்கக்கூடிய மஹ்தி என்பதாக பஞ்சாபினுடைய ஒரு கிராமத்தில் பிறந்த காதியானி தன்னை என்ன செய்து கொண்டான், மஹ்தி என்பதாக பேசினான். காதியானி மாத்திரமல்ல, மஹ்தியை பின்பற்றக்கூடிய கூட்டம் என்பதாகவே ஒரு கூட்டம் தமிழகம், இந்தியாவில் எல்லாம் போரா முஸ்லிம்கள் என்றெல்லாம் நாம் எல்லாம் கேள்விப்படுவோம். போரா முஸ்லிம்கள் மண்ணடிகளுக்கெல்லாம் நீங்கள் சென்றீர்களே ஆனால் மண்ணடிகளில் எல்லாம் அவர்களை தனியாக பார்க்கலாம். தொப்பிகள் மிக நீளமாக இருக்கும், அவர்களினுடைய பெண்களினுடைய ஹிஜாப் வித்தியாசமாக இருக்கும், அவர்களினுடைய நடத்தைகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். பாமர முஸ்லிம்களை விட, தூய்மையான முஸ்லிம்களை விட அவர்கள் தங்களை தனித்தே காமித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களினுடைய ஆடை, அவர்களினுடைய தொப்பிகள், அவர்களினுடைய குடும்ப பாரம்பரியம், அவர்களினுடைய வியாபாரங்கள் எல்லாம் பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம், இவர்களும் இஸ்லாத்தை விட்டு கொஞ்சம் விலகியவர்கள் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் அவர்களினுடைய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். இவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மஹ்தியை நாங்கள் பின்பற்றுகிறோம், மஹ்தி வந்து விட்டார், மஹ்தியினுடைய கூட்டமாக நாங்கள் இருக்கிறோம். அதே போன்று ஷியாக்களை எடுத்துக்கொண்டால் நாங்கள் எங்களினுடைய கூட்டத்தில் ஒரு மஹ்தி வர இருக்கிறார், இன்னும் சில நபர்கள் மஹ்தி வந்து விட்டார் என்றெல்லாம் இந்த மஹ்தியை பற்றி உண்டான தெளிவான தெளிவுகள் இல்லாததினால் பல போலியான, பல இட்டுக்கட்டப்பட்ட, பல தவறான நம்பிக்கைகள் மனித சமூகத்திடத்தில் ஊடுருவிவிட்டது. ஆனால் பெரிய அடையாளங்களையும் மஹ்தியை பற்றி ஆரம்பமாக தெரிய வேண்டுமேயானால் பெரிய அடையாளங்களையும் சிறிய அடையாளங்களையும் இணைக்கக்கூடிய பாலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மஹ்தியை வெளிக்கொண்டு வருவான். உண்மையில் அவரினுடைய பெயர் மஹ்திதானா என்று எடுத்துக்கொண்டால் இல்லை. எவ்வாறு நாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரூஹுல்லா என்பதாக அழைப்போம், அல்லாஹ்வுடைய உயிர் என்று அழைப்போம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை. இப்ராஹீமை ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய உற்ற நண்பர். ரசூலுல்லாஹுவை ஹபீபுல்லா. இதெல்லாம் அரபுகள் குன்னியத் என்பதாக சொல்லப்படும் புகழ்வதற்காக வேண்டி, அவர்களை மதிப்பதற்காக வேண்டி பேசக்கூடிய ஒரு வார்த்தை. அப்ப மஹ்தி என்பதும் அவரினுடைய இயற்கையான ஒரு பெயர் அல்ல. இமாம் அபூதாவுத் ரஹிமகுல்லா, திர்மிதி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யஹ்ருஜு ஃபி ஆஹிரி ஸமானி உம்மத்தி, இந்த எனது உம்மத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் மஹ்தி என்பவர் வெளியாகுவார். அவரினுடைய பெயர் எனது பெயராக இருக்கும். அவரினுடைய உண்மையான பெயர் முஹம்மத் என்றுதான் அவரினுடைய தகப்பனார் அவருக்கு பெயர் வைப்பார். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரினுடைய தகப்பனாரினுடைய பெயரும் எனது தகப்பனாரினுடைய பெயரை ஒத்திருக்கும். ரசூலுல்லாஹினுடைய வாப்பாவினுடைய பெயர் அப்துல்லா. இந்த மஹ்தி என்பது மக்கள் அவருக்கு சூட்டக்கூடிய ஒரு புகழ்ச்சியினுடைய பெயர் மாத்திரம்தான். அவரினுடைய உண்மையான பெயர் முஹம்மது என்றுதான் அறியப்படும். அவரினுடைய வாப்பாவினுடைய பெயர் ரசூலுல்லாஹினுடைய வாப்பாவான அப்துல்லா என்றுதான் அவரினுடைய வாப்பாவினுடைய பெயர் இருக்கும். இன்னும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், இதெல்லாம் மஹ்தியை பற்றி அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ, இந்த உம்மத்தினுடைய ஏற்றமான மேன்மைக்குரிய இந்த உம்மத்தினுடைய நேரிய அக்கீதாவில் சீரிய கொள்கையின் மீது இந்த உம்மத்தை வழிநடத்தக்கூடிய இந்த உம்மத்தினுடைய மூத்த உலமாக்களால் அங்கீகரிக்கப்பட்ட மஹ்தியை பற்றி உண்டான அடிப்படை தகவல். இமாம் அஹ்மது ரஹிமகுல்லா, இமாம் திர்மிதி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள். மஹ்தி என்று சொன்ன மஹ்தி அவர் யாரினுடைய பரம்பரையை சார்ந்தவராக இருப்பார் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல் மஹ்தி மின் இத்ரதி மின் வலதி ஃபாத்திமா, எனது மகள் ஃபாத்திமாவினுடைய பரம்பரையில்தான் அந்த மஹ்தி வெளியாகுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பரம்பரை என்று போலியான பல நபர்கள் இந்த உம்மத்தில் சொல்கிறார்கள், நாங்களும் ரசூலுல்லாஹினுடைய பரம்பரை தான். இல்லை, எவ்வாறு ஹதீஸுகளுக்கு ஒரு சனது இருக்கிறதோ, இப்ப இந்த ஹதீஸ் சஹீஹா லஈஃபா என்று பார்க்க வேண்டுமேயானால் அதற்கு நாம் ஒரு சங்கிலி தொடர், ஒரு சஹீகான ஒரு வர்ணனையை வைத்திருப்போம். உதாரணத்திற்கு இப்ராஹிம் என்பவர் சொல்கிறார், நான் இஸ்மாயிலிடத்தில் கேட்டேன். இஸ்மாயில் சொல்வார், நான் அப்துர் ரஹ்மான் இடத்தில் கேட்டேன். அப்துர் ரஹ்மான் சொல்வார், நான் அனஸ் இப்னு மாலிக் ஆகிய நபித்தோழரிடத்தில் கேட்டேன் என்று ஒரு சங்கிலி தொடர். நபியை பற்றி ஒரு ஹதீஸ் சொன்னால் ஒரு சங்கிலி தொடர் இருக்கும். இமாம் புகாரி உங்க வீடுகளுக்கு போனால் நீங்க புகாரியை படிச்சீங்கன்னா, ஹத்தசனா இப்ராஹிம், ஹத்தசனா மூசா, ஹத்தசனா ஈசா, அம்பஅனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதரிடத்திலிருந்து அனஸ் அறிவித்தார், அனஸிடத்திலிருந்து ஈசா அறிவித்தார், ஈசாவிடத்திலிருந்து மூசா அறிவித்தார், மூசாவிடத்திலிருந்து புகாரி ஆகிய என்னிடத்தில் இவர் அறிவித்தார் என்று ஒரு சனதை கொண்டு வருவாங்க. இந்த சனதை நம்ம பார்ப்போம். உண்மையில் இந்த காலகட்டத்தில் அவர்கள் வாழ்ந்தார்களா, இவர்களும் இவர்களும் சந்தித்தார்களா என்ற ஒரு பயோடாட்டா என்ற ஒரு குறிப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கென்று ஒரு வழிமுறையை இந்த உம்மத்தினுடைய மார்க்க அறிஞர்கள் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவிகளினுடைய வாழ்க்கைகளை மட்டுமே தொகுத்து நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ் சஹீஹான ஹதீஸா லஈஃபான ஹதீஸா என்று அறிந்து கொள்வதற்கென்று ஒரு வழிமுறை இந்த உம்மத்தில் இருக்கிறது. அதே போன்றுதான் ஒரு நபர் நான் நபியினுடைய பரம்பரை என்று சொன்னால் அதற்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது.
அதற்கும் ஒரு சனது இருக்கிறது. எனது வாப்பா இவர், அவரின் வாப்பா இவர், அவரின் வாப்பா இவர். இறுதியாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ரசூலுல்லாஹ்வுக்கு ஆண் மக்கள் இல்லாததினால் ஒன்று ஹசன் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த இருவரில் போய் அந்த பரம்பரை போய் முடியும். அவர்களிடத்திலிருந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பரம்பரை இருக்கிறார்களா என்று சொன்னால் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு யாரெல்லாம் தங்களை அந்த பரம்பரை என்பதாக போலியாக பொய்யாக ஷேக்குகள், முரீதுகள், செய்யுதுகள், நபிமார் தங்கள்கள், தங்கள் என்று சொன்னால் கேரளாவில் எல்லாம் நபியினுடைய பரம்பரை என்பதாக அர்த்தம். இதெல்லாம் மிக முக்கியமான போலிகள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள். அல் மஹ்தி மின் இத்ரதி மின் வலதி ஃபாத்திமா, மஹ்தியானவர் எனது மகள் ஃபாத்திமாவினுடைய பரம்பரையில் இருந்துதான் அவர் வெளியாகுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் எங்கு பிறப்பார் என்பதையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இன்னும் பிற அறிஞர்கள் கூறுகிறார்கள், அவர் பிறக்கக்கூடிய இடம் மதீனாவாக இருக்கும். அவர் பிறக்கக்கூடிய இடம் மதீனாவாக இருக்கும். அவர் பிறக்கும் பொழுதே இவர் மஹதி என்பதாகவெல்லாம் அறியப்பட மாட்டார். அவர் வெளியாகக்கூடிய காலம் அல்லாஹ் எப்படி வைத்திருப்பான் என்று சொன்னால், வலௌ லம் யப்க மினத் துன்யா இல்லா யௌமின் பிதூலில்லாஹி ذلك اليوم ஹத்தா யுபஅஸு ஃபீஹி ரஜுலன் மின்னி அவ் மின் அஹ்லி பைத்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகம் அழிவதற்கு ஒரு நாள் மட்டுமே பாக்கியாக இருந்தாலும், இந்த உலகம் அழிவதற்கு வலௌ லம் யப்க மினத் துன்யா இல்லா யௌமன், இந்த உலகம் அழிவதற்கு ஒரு நாள் மட்டுமே பாக்கியாக இருந்தாலும் பிதூலில்லாஹி ذلك اليوم, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு நாளை நீட்ட நீளமான நாளாக, மிகவும் தூரமான நாளாக அல்லாஹ் ஆக்குவான். காரணம், ஹத்தா யுப்அஸ ஃபீஹி ரஜுலன் மின்னி அவ் மின் அஹ்லி பைத்தி, எனது குடும்பத்திலிருந்து அல்லது என்னிடத்திலிருந்து எனது தோழர் ஒரு மனிதர் இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகம் அழிவதற்கு ஒரு நாள் மட்டுமே இருந்தாலும் அவர் இந்த உலகத்தை ஆளுவதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த நாளை நீளமாக ஆக்குவான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிவாத்தி இஸ்முஹு இஸ்மி, அவரினுடைய பெயரும் எனது பெயரும் ஒன்றாக இருக்கும், அவரின் தந்தையின் பெயரும் எனது தந்தையினுடைய பெயரும் ஒன்றாக இருக்கும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றொரு ரிவாயத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது அல்லாஹ் அவரை வெளியாக்குவான் என்பதற்கு பலவிதமான அறிவிப்புகள். அதில் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யம்லஉல் அர்து ஃபுஸ்தவ் வ அத்லன் கமா முலிஅத் ஜௌரன் வ துல்மன் வ யும்லிகு சப்அ சினீன்.
அவர் வெளியாகக்கூடிய அந்த காலகட்டம் இந்த முழு உலகமும் அநீதிகளால் யுத்தங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும். அவர் வெளியாகக்கூடிய அந்த காலம், அந்த மஹ்தியை அல்லாஹ் மஹ்தி என்பதாக, அவர் ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதர். அவருடைய பெயர் முஹம்மத், அவருடைய வாப்பாவினுடைய பெயர் அப்துல்லா, அவரினுடைய குடும்ப பாரம்பரியம் நபியினுடைய குடும்ப பாரம்பரியம், அவர் பிறக்கக்கூடிய இடம் மதீனாவாக இருக்கும். அவரை மக்கள் எப்பொழுது மஹ்தி, நமக்குறித்தான தலைவர் வந்துவிட்டார், நமக்குறித்தான ஆதரவாளர் வந்துவிட்டார், நமக்குறித்தான சிறந்த ஹலீஃபா வந்துவிட்டார் என்று மக்கள் எப்பொழுது அவரை உணர்ந்து கொள்வார்களேயானால், எம்லஉல் அருள், இந்த உலகத்தை சூழ்ந்திருக்கும் துல்மன் வஜௌரா, அநீதங்கள் இந்த உலகத்தை சூழ்ந்திருக்கும், அக்கிரமங்களும் யுத்தங்களும் இந்த உலகத்தை ஆக்கிரமித்திருக்கும். அந்த சூழ்நிலையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை வெளிக்கொண்டு வருவான். சப்அ சினீன், 7 ஆண்டுகள் இந்த உலகத்தை அவர் ஆட்சி செய்வார். அவரை அல்லாஹ் இந்த உலகத்தில் வெளியாக்கும் பொழுதே மன்னராகத்தான், ஹலீஃபாவாகத்தான் வெளியாக்குவார். மற்றொரு ரிவாயத்தில் இமாம் முஸ்லிம் போன்ற அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதக்கூடிய மார்க்க அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். சவுதியினுடைய ஆட்சியாளர்கள், ஒரு ஆட்சியாளர் மரணித்து விடுவார். மற்றொரு ரிவாயத்தில் ஒரு ஆட்சியாளர் மரணித்து விடுவார். இப்பொழுது ஆட்சிக்காக வேண்டி 3 இளவரசர்கள் சண்டையிடுவார்கள். ஒரு கட்டத்தில் மக்காவிற்கு கீழே இருக்கக்கூடிய புதையலை எடுப்பதற்காக வேண்டி அந்த மூவரும் சண்டையிடுவார்கள். அந்த மூவரும் தோற்று போவார்கள். இந்த சூழ்நிலையில்தான் கருப்பு கொடியை ஏந்திய நிலையில் ஒரு கூட்டம் மதீனாவிலிருந்து வெளியாகுவார்கள். அப்படி நீங்கள் பார்த்தால், அப்படி மதீனாவிலிருந்து அதுக்காண்டி கருப்பு கொடியை கொண்டு வரதும்லாம் யோக்கியமானவன் அல்ல, கருப்பு கொடியெல்லாம் ஆதாரம் அல்ல. மஹ்தி என்பதற்கு குறித்தாக ரசூலுல்லாஹ் சொன்னார், மதீனாவிலிருந்து கருப்பு கொடியை சுமந்தவர்களாக இந்த உம்மத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி வருவார்கள். அப்பொழுது அவர் காபாவிற்குள் வருவார். மக்கள் அவரினுடைய கரத்தை பிடித்து பையத்து செய்வார்கள். மக்கள் தானாக அவரிடத்தில் இந்த உம்மத்தினுடைய ஆட்சியை கொடுப்பார்கள். 7 வருட காலம் இந்த உம்மத்தை அவர் ஆட்சி செய்வார். அவரினுடைய ஆட்சியின் பொழுது அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், எந்த அளவிற்கு இருக்கும் என்று சொன்னால், யும்பித்துல்லாஹுல் கைஸ், அல்லாஹ் மலைகளை அதிகமாக பொழிய வைப்பான். வயுக்ரிஜுல் அர்த நபாத்துஹா, அல்லாஹ் விவசாய நிலங்களுக்கு பரக்கத்து செய்வான். வயுக்தல் மால ஸஹ்ஹன் ஸஹ்ஹா, அவர் அதிகமாக இந்த உம்மத்தினுடைய வறுமையை போக்குவதற்காக வேண்டி, இந்த உம்மத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை அதிகமாக செலவு செய்வார். வ தஅதீமுல் உம்மா, அவரினுடைய ஆட்சியின் பொழுதுதான் இந்த உம்மத்தினுடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துவான். இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்டால் அந்த காலத்தினுடைய நெருக்கத்தில் இருக்கிறோம் என்று வேண்டுமேயானால் சொல்லலாம். காரணம், உலகம் முழுவதும் துல்மன் அநீதங்கள் நிரம்பி இருக்கிறது. உலகம் முழுவதும் யுத்த சூழல்கள். எந்த ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டாலும் யுத்தத்தின் மீது உண்டான பயம். இந்தியாவாக இருக்கலாம், பாகிஸ்தானாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம் என்று எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் எந்த நொடியில் வேண்டுமேயானாலும் யுத்தம் வெடிக்கலாம். மூன்றாவது உலக யுத்தம். இன்றைய அறிஞர்களினுடைய கருத்து என்ன?
ஏதோ ஒரு நாடு மற்ற நாடின் மீது தாக்குதல் நடத்தினால், உதாரணத்திற்கு இந்தியா பாகிஸ்தானின் மீது தாக்குதல் நடத்தினால் மூன்றாவது உலக யுத்தம் உருவாகிவிடும். இது ஏதோ எமது போகும் பொழுது அடித்துவிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. உலகத்தினுடைய சூழ்நிலை இன்றைக்கு அவ்வாறு தான் அமைந்திருக்கிறது. உலகத்தினுடைய நட்பு நாடுகள், மேலை நாடுகள், கீழை நாடுகள் என்று இணைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உலகம் அமைந்திருக்கிறது. அப்ப அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், அவரினுடைய அந்த வெளிப்படுத்தக்கூடிய அந்த காலம் மஹ்தி என்று தன்னை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளியாக்கக்கூடிய அந்த நேரம் எவ்வாறு இருக்குமேயானால் அநீதங்கள் நிரம்பி இருக்கும், அக்கிரமங்கள் நிரம்பி இருக்கும். அவரினுடைய கரத்தில் ஆட்சி பொறுப்புகள் கொடுக்கப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை சிறந்த ஆட்சியாளராக மாற்றுவான். இந்த உம்மத்திற்காக வேண்டிய அதிகம் அதிகம் தான தர்மம் செய்யக்கூடிய ஆட்சியாளராக அல்லாஹ் உருவாக்குவான். இந்த உம்மத்திற்கு கண்ணியத்தை கொடுப்பான். இந்த உம்மத்தினுடைய விவசாய நிலங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வான். இந்த உம்மத்திற்கு மழை பொழிய வைப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சரி, இந்த மஹ்தி இப்பொழுது வெளியாகிறார், இந்த உம்மத்தினுடைய தலைமையாக பொறுப்பேற்பார். இவர் வெளியானதற்கு பிறகுதான் பலஸ்தீனில் இவர் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகையினுடைய நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி சஃபில், அன்றைய தினம் அவர்தான் எமது இமாமாக இருப்பார், எமது ஹலீஃபாவாக இருப்பார். பலஸ்தீனில் அவர் ஃபஜ்ர் தொழுகை குறித்தான அந்த இக்காமத்தினுடைய நேரத்தில் தொழுகைக்காக வேண்டி முன்னேறும் பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈசாவை இறக்குவான். மஹ்தி அவருக்கு பின்னால் நின்று ஈசா இந்த உம்மத்தினுடைய தொழுகையான ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றுவார், மஹ்தி அவருக்கு பின்னால் நிற்பார் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தஜ்ஜாலை எதிர்ப்பதற்காக வேண்டி மஹ்தி ஒரு பெரிய படைகளை 7 வருட காலம் ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்கும். இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பான். இன்றைக்கு இழிவுபடுத்தக்கூடிய இந்த உம்மத்தை எல்லாம் அல்லாஹ் இந்த உம்மத்தினுடைய கரங்களை உயர்த்துவான். 7 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் தஜ்ஜாலை வெளியாக்குவான். இப்பொழுது அதன் பக்கம் மூமின்களை கொண்டு கவனம் செலுத்துவார். எதிர்க்க முடியாததினால் ஒரு கட்டத்தில் தனது படைகளோடி பலஸ்தீனிற்குள் அக்ஸாவிற்குள் நுழைந்து விடுவார். கதவுகள் தாழ்பால் போடப்படும், கரங்கள் தூக்கி பிரார்த்திப்பார், மஹ்தியா அல்லாஹ், இதற்கு பிறகு எங்களால் சக்தி இல்லை, எமது தலைவரை நீ இறக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்வார். அவர் ஃபஜ்ர் தொழுகையினுடைய இமாமாக நிற்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈசாவை இறக்குவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப மஹ்தியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமேயானால் இதுதான், அவர் ஒரு மன்னராகத்தான், இதற்கும் ஆன்மீகத்திற்கும் ஒரு சம்பந்தம் அல்ல. அவர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய அடையாளங்களையும் சிறிய அடையாளங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பெரிய பாலமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவரினுடைய பெயர் முஹம்மதாக இருக்கும், அவரினுடைய தகப்பனாரினுடைய பெயர் அப்துல்லாவாக இருக்கும், அவரினுடைய தாய் பூமி அவர் பிறக்கக்கூடிய தேசம் மதீனாவாக இருக்கும். எப்பொழுது அல்லாஹ் மஹ்தியாக அவரை வெளிக்கொண்டு வருவான் என்று சொன்னால், இந்த உலகம் அக்கிரமத்தாலும் அநியாயத்தாலும் சீரழியும் பொழுதும், அதே போன்ற அரபு ஆட்சியாளர்கள் பொருளாதாரத்திற்காக வேண்டி அல்லாஹுவின் இறை இல்லத்திலேயே சண்டையிடக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் இவரினுடைய கரத்தில் இந்த உம்மத்தினுடைய ஆட்சியை கொடுப்பான். ஆட்சிகள் கொடுக்கப்பட்டு 7 வருட காலங்கள் இந்த உம்மத்தை ஆட்சி செய்வார். 7 வருட காலங்கள் இந்த உம்மத்தினுடைய எதிரிகளை எதிர்ப்பார். இவரினுடைய தலைமையில்தான் யூதர்கள், இவரினுடைய தலைமையில்தான் நஸ்ரானிகள், இவர்களினுடைய தலைமையில்தான் ரோம் என்பதாகவெல்லாம் யுத்தம் செய்யப்படும். அத்தனை யுத்தத்திலும் அல்லாஹ் வெற்றி கொடுப்பான். ஒரு கட்டத்தில் இவரினுடைய ஆட்சியின் பொழுது இந்த மற்றொரு ரிவாயத்தில் பூமியும் அமைதியாக இருக்கும், வானமும் அமைதியாக இருக்கும் இவர் ஆட்சி செய்யும் பொழுது என்பதாக. அவரினுடைய நடை எனது நடையை போன்று இருக்கும், அவரினுடைய உடல் நல்ல நீளமானதாக அகலமானதாக இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பற்றி உண்டான முன்னெச்சரிக்கை செய்தார்கள். இவர் வர ஆரம்பித்து விட்டால் இந்த மஹதி, அதைத்தான் நான் சொன்னேன், பெரிய அடையாளம் சிறிய அடையாளம், இந்த இரண்டிற்கும் மத்தியில் அல்லாஹ் ஒரு பெரிய பாலமாக இவரை வைத்திருக்கிறான். இவர் வர ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய அடையாளங்களை தொடர்ச்சியாக கொண்டு வருவான்.